எல்லோருக்கும் வணக்கம். இறையருளால் நாம் காணப்போவது விஞ்ஞானம் பற்றி. விஞ்ஞானம் என்றால் சிறிய அறிவு என்று பொருள் கொள்ளலாம். காரணம், கடவுள் அருள் மற்றும் இறைவன் என்பதே பெரிய அறிவு. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர் கூட நம்மை மீறிய ஒரு சக்தி உண்டு என்று கூறுவர். அச்சக்தியை இறையருள் என்றும் அல்லது நம்மை மீறிய ஒரு சக்தி என்று கூறுவோரும் உண்டு. விஞ்ஞானம் என்ற சொல்லில் ஞானம், அதாவது அறிவு என்று பொருள் கொண்டால் அதை அறிந்து நமக்கு விளக்குபவரை விஞ்ஞானி, அதாவது அவரை ஞானி என்று கூறுகிறோம். காலத்தின் தேவைக்கு ஏற்ப ஒரு பொருளை எடுத்துக்கொண்டு அதை பற்றி ஆராய்ந்து அதற்கு விளக்கம் கொடுத்து எளிய மனிதரும் புரிந்து கொள்ளச் செய்வதே விஞ்ஞானம். அதை விளக்குபவர் விஞ்ஞானி. இது அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு விளக்கம். அறிவியல் என்ற பரந்த விஷயத்தை அதன் துறைக்கு ஏற்ப ஏற்படும் குழப்பங்களை, விஷயங்களை சகல துறைக்கும் பயன்படும் ஒரு செல்வாக்கான சொல் இந்த விஞ்ஞானம் என கொள்ளலாம். இன்றைய உலகில் ஒரு பொருளுக்கு மாற்று சக்தியை கண்டறிந்து அதனை எப்படி செயலாக்கி பயன்படுத்துவது என்ற தீவிர முயற்சிகள் செய்து அது மக்களை சென்றடைய வழிவகுக்கிறது இவ்விஞ்ஞானம். ஏன் மனிதர்களின் உடல் உறுப்புகளை கூட மாற்றி அமைக்கவும், அதேபோல் மாற்று உறுப்புகளை உருவாக்கி பல உயிர்களை காத்து வாழ வைக்கவும் செயல்படவும் இந்த விஞ்ஞானம் நமக்கு உதவுகிறது. இதன் பெரிய, அதாவது அண்டம் முழுவதும் நிறைந்துள்ள பல விஷயங்களுக்கு ஒரு தீர்வு தரவும் உபயோகிக்கவும் நல் வழியில் பயன்படுத்தவும் இந்த விஞ்ஞான அறிவு தேவைப்படுகிறது. நமது மூதாதையர் மற்றும் சித்தர்கள் இவ்விஞ்ஞான உலகத்தில் உள்ள பொருட்களை அன்றே பயன்படுத்தி பல வகையில் நோய்க்கு மருந்தாகவும் வாழ்க்கைக்கு தினசரி தேவைக்கு பயன்படுத்தும் வகையிலும் பல விஷயங்களை உருவாக்கி பயன்படுத்தி விஞ்ஞானத்தின் தேவை நாம் அதை உணரவும் செய்திருக்கிறார்கள். மொழியில் இயல், இசை, நாடகம் என்பது நமது அன்றாட வாழ்வில் உள்ளது. அதேபோல் அதோடு இந்த விஞ்ஞானமும் நமது அன்றாட வாழ்வில் அறிவியல் என்றும் சயின்ஸ் என்றும் நம்மோடு இணைந்துள்ளது. இதை நம் புராண காலத்தில் தவத்தின் வலிமையாலும் ஸ்லோகங்களின் துணையோடும் செயல்படுத்தி வந்ததோடு அதற்கான வழிமுறைகளையும் ஏடு, புத்தகம், ஓலைச்சுவடிகள் என அவற்றில் குறித்தும் கல்வெட்டுகளில் செதுக்கியும் உள்ளனர். நமக்கு கிடைத்துள்ள பல பழங்கால பொருட்களை கொண்டு அறிய முடிகிறது இவற்றையெல்லாம். அங்கு அவர்களின் வாழ்க்கை முறையை அறிந்து கொள்ளவும் அவர்கள் மேலே குறிப்பிட்ட வகைகளில் விட்டு சென்றுள்ளபடியால் இன்று நாம் சேட்டலைட், செல்போன், கம்ப்யூட்டர் போன்ற பொருட்களில் நாம் சேமித்து வைக்கவும் அவற்றை செயலி மூலம் அறிந்து கொள்ளவும் இன்றைய விஞ்ஞானம் வளர்ந்து முன்னேற்றம் அடைந்துள்ளது. மேலே குறிப்பிட்ட பொருட்கள் இன்றி இன்றைய நாள் செயல்பட இயலாது. அன்று தேடிச் சென்று அறிந்து கொண்டதை இன்று நாம் இருந்த இடத்திலிருந்து அறிந்து கொள்ள இயலுகிறது என்றால் அதன் காரணம் விஞ்ஞானத்தின் முன்னேற்றமே. ஆனால் அதை இயக்க வைப்பது ஒரு சக்தி. அது நமது அறிவு என்று கொண்டால் அதையும் சமயோஜிதப்படி இயக்க வைக்க ஒரு எண்ணம், செயல், மனம் வேண்டும். அந்த உந்து சக்தியை நம் முன்னோர்கள் கடவுளின் வடிவாக கண்டனர். நாமும் நமது தேவைக்கு இவ்விஞ்ஞான அறிவை பயன்படுத்தி வாழ்வில் ஏற்றம் பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். விஞ்ஞானத்தின் மெஞ்ஞானத்தை உணர்ந்து நாம் நமது வாழ்வை சிறப்படையச் செய்வோம். மீண்டும் நன்றி கூறி வணக்கம் கூறி மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போம் என்று விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.